கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ப எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் குழந்தைங்க பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு விரிசல் ஏற்படுது.
ஒரு காலத்தில் ஒரு கல்யாணம்னா ரெண்டு பேர் பண்ணிக்கலாம், ரெண்டு பெரிய குடும்பங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதில் பல சப்போர்ட் இருக்குது. ரெண்டு பேர் கூட நடுவில் ஏதோ வந்தப்போ ஒரு நாள் கோவம் வந்துச்சுன்னா உங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறீங்க, இன்னொரு கோவம் வந்துச்சுன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறீங்க, அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா எங்கள் மாமா வீட்டுக்கு போய்க்குவான், என்னமோ பண்ணிக்குவான். இப்போ அந்த ஃபேமிலி ஃபேமிலி சேர்ந்ததுனால ரெண்டு பேர் விஷயமே இல்லை இது. இப்போ இருக்கிறவங்க நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கீங்க, அவனு கேட்டால் விட்டுடு அவள் என்னத்துக்கு உனக்குன்னு சொல்கிறான். ரெண்டு பேர் உட்காந்தா ஏதோ ஒன்று ஒத்துக்காதது இருக்கும், ஆனால் அதெல்லாம் பிரித்து போகிற மாதிரி ஆகாது. இப்போ நம்ம இதெல்லாமே ஒன்றும் பொருளாதாரத்து ஒரு சுதந்திரம் வந்ததுனாலே இப்படி நடக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. என்னுடைய உணர்வுல அப்படி இல்லை. ஆனால் முக்கியமானது சுத்தம் இருக்கிறவங்க யாரும் உதவி இல்லை.